திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க. ஐயா ஸ்டாலின் கிட்டேயே கேளுங்க. கடைசியா என்ன சொல்லிட்டார் தெரியுமா? திராவிடம்னா என்ன என்று கேட்பவர்களே உங்களுக்கு சொல்லுவேன், இங்கே நடக்கிற இந்த கல்யாணம் தான் திராவிடம். தம்பி, கல்யாணம் தான் திராவிடமா? அவங்களே குழம்பி போய் திரியிறாங்க அடிச்ச அடியில. என்னன்னு தெரியல. ஒருத்தன் இனம்னு சொல்றான், ஒருத்தன் நிலம்னு சொல்றான், ஒருத்தன் ஒண்ணுமே இல்லைன்றான். ஆரியத்துக்கு எதிரானது திராவிடம்ன்றான். ஏன் ஆரியத்துக்கு எதிராக தமிழியன் இல்லையா? ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் இருக்கானா? இல்ல திராவிட சனியன் எவனாவது இருக்கானா? சும்மா கதை விட்டு வண்டி ஓட்டுறதுதான். தமிழ் இளம் தலைமுறையினர் அரசியல் தெளிவு பெற்று விழிப்புணர்வுற்று எழுச்சியுறுதுன்றத கவனம் பண்ணிட்டு பேசணும். கேட்கறதுக்கு பதில் சொல்ல தெரியாது. திராவிடம்னா என்னன்னு ஒரு முடிவுக்கு வர சொல்லுங்க. இப்ப நான் சொல்றேன் கேளுங்க. தமிழர் அல்லாதோர் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் வசதியாக கொண்டு வரப்பட்ட ஒன்று திராவிடம். மறுப்பவர் எவர், எதிர்ப்பவர் எவர்? என்னோடு யார் வாதிட வருவா? எல்லாரும் அவன் மலையாளியா இருப்பான், அவன் கன்னடனா இருப்பான், அவன் தெலுங்கரா இருப்பான், பீகாரியா இருப்பான், குஜராத்தியா இருப்பான், நான் மட்டும் திராவிடனா இருக்கணும்னு சீமான் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது.